அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் தேதி, அதாவது பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு பெற்று இருக்குங்க. விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சங்கட சதுர்த்தி விரதம் இருக்க உகந்த நாள். இந்த நாளில் விநாயகர் பெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் காரணமாக அவருக்கு பிடித்த உணவு பதார்த்தங்களை படையலிட்டு வணங்கி அருகம்புல் மாலை சாற்றி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரிங்க கேளுங்க, கண்டிப்பாக அடுத்த சங்கட சதுர்த்திக்குள்ள அது நிறைவேறுங்க. சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய அமைப்பு வைத்து பார்க்குறப்போ இந்த செவ்வாய்க்கிழமையில சிம்ம ராசிக்கான பலன். முதல்ல உங்கள் செயல்பாடுகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இந்த நாளில் அன்றாட வேலைகளை தாண்டி புதுசாக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகள் சாதகமாக முடியும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொண்டு முடியுங்க. அதாவது செய்கிற வேலை எல்லாமே என்னப்பா எந்த வேலையை செஞ்சாலும் உருப்படலப்பா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அப்படி கிடையாது. இந்த நாளில் சிம்ம ராசி தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுங்கிற மாதிரி நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாமே நீங்கள் எந்த நினச்சி அந்த வேலையை தொடறீங்களோ அந்த வேலை அதே மாதிரி பலன்களை கொண்டு முடியும். உங்களுக்கு சாதகமான அமைப்பில் நிற்கிது. அடுத்ததா சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் மீது அதீத ஆர்வம் உண்டாகும். இன்னைக்கு வந்து ரொம்ப டிசைனாக, அதாவது பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிலாம் சொல்லவே தேவையில்லை, மற்றவங்க கிட்ட இல்லாத நம்மக்கிட்ட யூனிக்காக இருக்கணும்பா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி நவீன டிசைன்கள்லாம் ஆடை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இன்னைக்கு ஆடை மோகம் உண்டுங்க. அடுத்து நட்பு வட்டாரத்துக்கு வருவோம். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய தேவைகளை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு உதவி செய்வாங்கன்னு. ஆனால் அவங்க உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்து இன்ப அதிர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தா மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க பொறுமையை கடைபிடிக்கணும். நம்ம என்ன பேசுகிறோங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக பொறுமையாக எடுத்து சொன்னாதான் மற்றவங்களுக்கு புரியும். இதை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ இந்த நாளில் உங்களுடைய யோசனைகளை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஏற்றுப்பாங்க. உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. பர்டிகுலராக பெண்களுக்கு வீட்டிலலாம் நாங்கள் சொல்கிறது எங்கெங்க எடுபடுது அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா, எத்தனை நாள் பேசியிருப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்டு தான், சரி ஓகே அப்படியே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் யோசனையை கேட்டு நிற்பாங்க. நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்டு நடந்துப்பாங்க. உங்களுக்கு சந்தோஷம், வீட்டில் வந்து மனசுக்கு நிம்மதி உண்டு.
அதே மாதிரி அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வாங்க. அதை நினச்சி ரொம்ப உற்சாகமாக இருக்க போறீங்க. இன்னைக்கு புரியுதுங்களா சிம்ம ராசிக்காரங்களா? உங்களுக்கு எல்லா இடங்களையும் ஃப்ரெண்ட்ஸ் உதவுறாங்க, குடும்பத்தில் இருக்கவங்க ஆதரவாக இருக்காங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, எல்லாமே ஓகே. ஒரு மாதிரி கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிற மாதிரி, ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பெட்டிக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி, சகல வசதிகளோட நம்மளை எல்லாரும் பார்த்துக்கிட்டே எப்படி இருக்கும், அப்படி ஒரு நிம்மதி இந்த நாளில் சிம்மம் உணர போறீங்க. அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரம் நல்லா போக போகுது. உங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அடுத்ததான் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சிம்மராசி இருந்தால் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி இல்லை பெண்களாக இருந்தாலும் சரி தங்க நகைகளை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்களாக இருக்கீங்கனாக்கா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தங்க நகை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சேமிப்புகளோட சேர்த்து கணவர்கிட்டையும் கொஞ்சம் அமௌண்ட் வாங்கி குடும்பத்திற்காக நகை வாங்குவீங்க. அது இந்த நாளில் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய வேலையை சிறப்பாக செய்வாங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும். அடுத்து தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமாக நடத்துவீங்க. உங்ககிட்ட வர வேண்டிய பழைய பாக்கிகளை வேகம் காட்டி எப்படி வந்துட்டு வாங்கணுமோ அப்படி பேசி இதனால பழைய பாக்கிகளை வசூல் செஞ்சிருவீங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளை கூட இந்த நாளில் சரி செஞ்சிருவீங்க. இந்த ராஜா கையை வச்சா அது ராங்கா போயிடுமா அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு வந்து இருக்கிற பிரச்சனையோ இல்லை வர பிரச்சனையோ ஒரு கை பார்த்துருவீங்க. பிரச்சனை வந்த தடை தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டம் கட்டி திட்டம் தீட்டி செயலாற்ற போறீங்க. உங்களுடைய ஆலோசனையே உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், கேட்டு நிற்பாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், நீ சொல்லுப்பா, நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. முக்கியமாக குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு இந்த நாளில் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தி காட்டும். அதே மாதிரி திடீர்னு ஒரு சிலர் வந்துட்டு உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அதனாலேயும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. பொது காரியங்களை இந்த நாளைக்கு ஈடுபடுவீங்க. வியாபாரத்தை பல மடங்கு பெருக்குவீங்க. உத்தியோகத்தில் அதிகாரிங்க அவங்களே வழியே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப சிறப்பான நாளாக சிம்ம ராசிக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உயர் அதிகாரிங்க ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க கட்சி பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கி உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. தன்னம்பிக்கை வெளிப்படுங்க உங்கள் பேச்சுக்களில். மேலும் இந்த நாளில் பெண்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். நகை நட்டு வாங்குறீங்கனாக்கா இந்த நாள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியே இருக்கும்.
அன்பு இருக்கும், ஆதரவு இருக்கும், குடும்பத்தில் ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்தோட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்குது. சக ஊழியர்கிட்டையும் சரி, மேல் அதிகாரிங்கிட்டையும் சரி ஆதரவு பெருகும். அதுவே மாணவர்களுக்கு இந்த நாள் கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மையை நீங்கி ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதுவே போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதுவே அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் சரி கடகடன்னு முடியும். தடைகள் தாமதங்கள் விலகும். குறிப்பாக நிதிநிலை, கூலி வேலை செய்கிறவங்க, அரசாங்க உத்தியோகம், தனியார் துறை, தொழிற்சாலை வேலை, ஒரு தள்ளுவண்டி வியாபாரம், எந்த துறையில் சிம்ம ராசிக்காரங்க இருந்தாலும் சரி, அதே சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, நூறுரூவா வியாபாரத்துலேருந்து கோடி கோடியாக வியாபாரம் பண்ணுறவங்கள எந்த துறைகளில் சிம்ம ராசிக்காரங்க கால் பதிச்சிருந்தாலும் அந்த தொழில் இந்த நாளில் நிதிநிலையை உயர்த்தி பிடிக்கும். அதில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகும். எப்பேற்பட்ட நெருக்கடிகளும் விலகி இந்த நாள் உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல நாளுங்க. மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சுறுசுறுப்பான நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக சுருக்கமாக சொல்லலாம். உங்களுடைய அணுகுமுறையால் வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும், சேமிப்புகள் உயரும். அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டு வேலையை நீங்கள் செய்யறதுனால அனுகூலமான பலன் உண்டு. சிறு வியாபாரத்தில் கூட லாபத்தை அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ பெரிய பெரிய வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் லாபம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பண ரீதியாக அருமையான நாள். குறிப்பாக அந்த நாளில் உங்கள் பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. புதிய நபர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நாளில் உங்களுடைய தன்னம்பிக்கை வெளிப்படுங்க. குறிப்பாக அந்த நாளில் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் சகல விதங்களையும் நன்மைகளை மட்டுமே கொடுத்திருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குனாக்கா இந்த நாளில் ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமானையும் அனுமனையும் வழிபாடு செய்வதன் காரணமாக விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் கடினமாக நீங்கள் உழைக்க வேணாம், எளிமையான முன்னேற்றத்திற்கு இவர் வழிவகுப்பார். அதுவே தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், மனசுல உறுதி வேணும், ரொம்ப வந்துட்டு நான் வீக்காக இருக்கேன், என்னால் எதையும் எதிர்த்து போராட முடியல, நிறைய வந்துட்டு கஷ்டத்தை வந்துட்டு தாங்கிக்க முடியல, இப்படி சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளில் அனுமனை வழிபாடு செய்ய, முக்கியமாக அதிகாலையில் எழுந்து வீட்டில் பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து ஓம் ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்வதன் காரணமாக ஒரு நல்ல மாற்றத்தை இன்னைக்கு உணர முடியும். ஒரு மாதிரி நமக்கே இனம் புரியாத ஒரு உற்சாகத்தோட, தைரியத்தோட, தன்னம்பிக்கையோட செயல்பட முடியும். உங்களால் முடிஞ்சதுனாக்கா அருகில் இருக்கக்கூடிய அனுமனுடைய ஆலயத்துக்கு சென்று வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய எல்லாம் ஜெயமே. முக்கியமாக உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு நூற்றி எட்டு முறை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ராமபிரானுடைய நாமத்தை எழுதி மாலையாக கட்டி கொண்டு போய் அவர் கழுத்தில் போட்டிங்கனாக்கா இன்னும் சிறப்பு. இன்னும் என்னால் முடியுங்க அப்படின்னு நினச்சா ஆயிரத்தெட்டு முறை எழுதி மாலையாக கோர்த்து கொண்டு போடுறது இன்னும் சிறப்பான பலனாக கொடுக்கும். என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் முழுக்கவே எப்போல்லாம் உங்களுக்கு முடியுதோ அப்போல்லாம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல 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 உங்களுடைய பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதாவது நேர்மறை எண்ணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு தடை, தாமதம், எதிர்ப்பு, முடியாது, சோர்வு எதுவுமே இருக்காது. ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. மலையே தூக்குற அளவுக்கு தெம்பு வந்துடும். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது தடைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். சொல்லப்போனால் எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் மட்டும்தாங்க மாற்றமாக இருக்கும். நடந்தவை எல்லாம் நல்லதாக மாறட்டும். நடக்க போகிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. ஜெய் ஸ்ரீராம்.